நாம் பார்க்க போகிறோம், இன்றைக்கு மட்டும் 5 என்கிற சங்கை திரும்பி திரும்பி வரப்போகிறது என்று. ஏற்கனவே ஒரு தடவை வந்துவிட்டது. கருட பஞ்சாசத்துக்கு என்னென்ன சிறப்புகள் என்று மீதி பேர் சொல்லி இருக்கிற, மற்ற கவிகள் சொல்லி இருக்கிற சிறப்புகளை இன்றைக்கு 5 சிறப்புகளை சொல்லி இருக்கிறோம் என்று வந்தது. இன்னும் என்ன 5 சிறப்புகள் என்றால், ஏற்கனவே பார்த்தோம், 5 சம்பந்தங்கள் இருக்கின்றன தேசிகனுக்கும் கருடனுக்கும் என்று. இப்பொழுது இன்றைய ஸ்லோகத்திலே பார்க்க போகிறோம், 5 எழுத்துகள் கொண்ட ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரம் கருட மந்திரம் என்பது. அதுதான் அப்புள்ளார் தேசிகனுடைய மாதுலர் தன்னுடைய மருமகனான தேசிகனுக்கு உபதேசித்த மந்திரம். அந்த 5 எழுத்து மந்திரத்தை பற்றித்தான் முதல் ஸ்லோகமே வருகிறது. அந்த விதத்திலே 5. இந்த முதல் ஸ்லோகத்திலே என்ன வருகிறது என்றால், அந்த மந்திரங்களை அங்கன்யாசம் பண்ண வேண்டும், 5 அங்கங்களிலே அதை வைத்து ஜபிக்க வேண்டும் என்று வருகிறது. வாஸ்தவத்திலே ஸ்லோகத்திலே 6 அங்கங்கள் என்று வருகிறது. ஆனால் வியாக்கியாதா மற்ற இடத்திலெல்லாம் 5 5 என்று வந்திருப்பதனாலே என்ன சொல்கிறார், 5 அங்கங்களிலே தான் நியாசம், 6வது அங்கத்திலே முழு மந்திரத்தையும் சொல்வது என்பது தனியாக இருக்கிறது என்று. அதற்கும் மேலாக முக்கியமாக அந்த 5 அங்கங்களிலே நியாசம் என்று சொல்கிறோமே, எந்தெந்த அங்கங்கள் என்றால் ஹிருதயம், சிரசு, சிகா, பாகு, நேத்திரங்கள் என்ற 5 அங்கங்களிலேயும் இந்த மந்திரத்தை நாம் நியாசம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகுதான் அதை ஜபிக்க வேண்டும். அப்படி பண்ண வேண்டும் என்பதையே கருட பஞ்சாசத்தினுடைய முதல் ஸ்லோகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னும் ஒன்று, கருட பஞ்சாசத்தை 5 பகுதிகளாக பிரித்திருக்கிறார் சுவாமி தேசிகன். ஒவ்வொரு பகுதிக்கும் வர்ணகம் என்று பெயரிட்டிருக்கிறார். முதல் பகுதிக்கு பரவியூக வர்ணகம் என்று பெயர், இரண்டாவதற்கு அமிர்தாஹரண வர்ணகம் என்று பெயர், மூன்றாவது மர்தன வர்ணகம் என்று பெயர், அடுத்தது பரிஷ்கார வர்ணகம், அடுத்தது அற்புத வர்ணகம். இப்படி இந்த ஸ்தோத்திரத்தையும் 5 வர்ணகங்களாக பிரித்திருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது இந்த ஸ்தோத்திரம் பண்ணின ஊர் ஐந்தை நகரம் என்று இருக்கிறதே, அந்த ஐந்தை என்பது கிட்டத்தட்ட ஐந்தை என்று 5 என்கிற சங்கை போல தோன்றுவதும் கூட இதோடு கூட சேர்த்துக் கொள்கிறது. ஆக 5 சம்பந்தங்கள், 5 சிறப்புகள், 5 எழுத்துகள், 5 அவயவங்கள், 5 வர்ணகங்கள் கருட பஞ்சாசத்திலே என்று 5 ஐந்தாகவே 5 சொல்லியாயிற்று. இந்த 5 இதிலே இருப்பதை நாம் மட்டுமில்லை, நம்முடைய முன்னோர்கள் இதற்கு முன்னே கருட பஞ்சாசத்துக்கு வியாக்கியானம் எழுதினவர்கள் கூட இருக்கிறார்கள், என்ன ஐந்தாகவே அடிக்கடி வருகிறதே இதிலே என்று. கருட பஞ்சாசத்திலேயே எண்ணிக்கைகளை கொண்டு வேடிக்கைகள் பண்ணுவது உண்டு. ஆனால் இந்த 5 என்கிற எண்ணிக்கையை கொண்டு வேடிக்கை பண்ண சுவாமி தேசிகன் நினைத்தாரா என்று தெரியவில்லை.
ஆனால் 5 வர்ணகங்களாக பிரித்திருக்கிறார் என்பது வாஸ்தவம். 5 எழுத்து மந்திரத்தை பற்றி சொல்லுகிறார் என்பதும் வாஸ்தவம். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு உரையாசிரியர்கள் வியாக்கியாதாக்கள் நிறைய 5 வந்திருக்கின்றன இதிலே என்று சொல்கிறார்கள். 5 வர்ணகங்களிலே முதலாவதான பரவியூக வர்ணகம் என்கிற வர்ணகம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது. முதல் ஸ்லோகம். அங்கேஷ்வானந்த முக்கிய ஸ்ருதி சிகரமிலதண்டகம் கண்டபூர்வம் பிராகேவாப்யஸ்ய ஷட்சு பிரதிதிசமனகம் ன்யஸ்தசுஸ்தாஸ்திரபந்தாः பக்ஷிவ்யத்யஸ்த பக்ஷித்விதஜ முகபுட பிரஸ்புடோதாரதாரம் மந்திரம் காருத்மதம் தம் உதவஹதயிதா சேகரம் சீலயாமஹ.